ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. Dasakam 15 பாராயணம். பட்டதிரிகள் guruvayoorappa, Kapila வாசுதேவரா அவதரிச்ச நீங்க கர்தம முனிவர் உங்களோட தந்தை மோட்சம் அடையிறதுக்கு வனத்துக்கு போய் தவம் செய்யறதா சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. தங்களோட தாயோ தங்களோட தந்தை கர்தமர் கிட்ட நான் மோட்சம் அடைய வழி என்ன அப்படின்னு கேட்க, அதுக்கு கர்தம முனிவரோ நீ உன்னோட பிள்ளையான கபில வாசுதேவர் கிட்ட எல்லா கேள்விகளையும் கேட்டு தெளிவாய்க்கோன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அதுக்கப்புறம் கபில வாசுதேவரா இருக்க நீங்க உங்களோட தாய்க்கு உபதேசங்கள் செய்றீங்க. அதுல முதல் உபதேசமா மதிரிக குணசக்தா பந்த கிருத்தேஸ்வ சக்தா அமிர்த கிருது பருந்தி பக்தி யோகஸ்து சக்தி. அதாவது இந்த உலகத்துல முக்குணங்கள் பொருட்கள்ல பற்றுள்ள புத்தியானது சம்சார பந்தம் அப்படிங்கிற உலகியல்ல வந்து மாட்டிக்கும். சிற்றின்பத்துல பற்று வச்சா பிறவி கண்டிப்பா வரும் அப்படின்னு சொன்னீங்க. அது மட்டும் இல்ல, சிற்றின்பத்துல பற்ற எடுத்துட்டா நமக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அது மட்டும் இல்ல, மனம் ஏவ மனுஷ்யானாம் காரணம் பந்த மோட்ச யோகே அப்படின்னு சொன்னீங்க. உலக விஷயங்கள்ல பற்றின்மை வைக்கிறதுக்கு பக்தியை தேடணும், அதுக்கு மகான்கள் மூலமா முயற்சி பண்ணணும்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது உபதேசமா தத்துவங்களோட அடிப்படை அறிவை பத்தி சொன்னீங்க. அதாவது மொத்தம் இருபத்தி நான்கு தத்துவங்கள் இருக்கு. முதல்ல மூல பிரகிருதியில ஆரம்பிச்சு மகத், அகங்காரம், ஐந்து தன்மாத்திரைகள், அப்புறம் ஐந்து பஞ்சபூதங்கள், மனசு, அதுக்கப்புறம் ஐந்து ஞானேந்திரியங்கள், ஐந்து கர்மேந்திரியங்கள், இது மொத்தம் இருபத்தி நான்கு. இதுக்கப்புறம் இருபத்தி ஐந்தா ஜீவாத்மாக்கள் அப்படிங்கிற தத்துவம் வந்ததுன்னு சொன்னீங்க. இந்த இருபத்தி நான்கு தத்துவங்களும் அச்சேத்தனம், அதாவது அறிவற்றது. இருபத்தி ஐந்தாவது ஜீவாத்மா மட்டும்தான் அறிவுள்ளது. இந்த அறிவற்றதுக்கும் அறிவுள்ளதுக்கும் உள்ள வேறுபாடு தெரிஞ்சா ஒருவன் கண்டிப்பா மோட்சம் போக முடியும். இந்த அறிவு தெரியப்படுத்துறது தான் சாங்கிய யோகம் அப்படின்னு நீங்க தெளிவா தங்களோட தாய்க்கு புரிய வச்சீங்க. அது மட்டும் இல்லாம மூணாவது உபதேசமா பிரகிருதி, இந்த பிரகிருதி தொடங்கும் போது மூன்று குணங்கள் இருக்கும். அந்த மூன்று குணங்கள் எப்பவுமே ஜீவாத்மாவை வந்து தீன்றதே இல்லை. ஆனா என்னைக்கு ஜீவாத்மா ஏதாவது ஒரு சிற்றின்பத்துல பற்று வைக்குதோ அன்னைக்கு இந்த மூன்று குணங்களும் அந்த ஜீவாத்மாவை பற்றி கொள்ளும் அப்படின்னு சொன்னீங்க. அப்படி பற்று வச்சுட்டா கண்டிப்பா நமக்கு மறுபடியும் பிறவிதான் கிடைக்கும்னு சொன்னீங்க. இந்த பிறவி துன்பம் போகணும்னா பக்தி முறையை பயன்படுத்தி யமம், நியமம், பாராயணம், பிரத்யாகாரம், தியானம், தாரணை இதெல்லாம் செஞ்சு கருடன் மேல இருக்கிற உங்களை தியானம் பண்ணி உங்களோட குணங்களை கொண்டாடி திருவிளையாடல்களை கேட்டு கீர்த்தனை உங்க மேல பாடி உங்க மேல பக்தி பிரவாகம் பண்ணா கண்டிப்பா சம்சாரம் நீங்கும் அப்படின்னு சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம தீய செயல்கள் செய்யறவன், உங்க மேல பக்தி இல்லாதவன் கண்டிப்பா நரகத்தை அடைவான் அப்படின்னு சொன்னீங்க.
இப்போ மூணு விதமான ஆட்கள் எப்படி வந்து அந்தந்த ஸ்வர்க்க நரகத்தை அடைவாங்க அப்படின்னு விளக்கி சொன்னீங்க. ஞானிகள், உத்தம பக்தர்கள் எல்லாமே சத்தியமுக்தி அப்படிங்கிறத அடைஞ்சு உத்தராயண மார்க்கத்துல பிரம்மலோகம் போய் கல்பத்தோட முடிவுல முக்தி அடைவாங்க அப்படின்னு சொன்னீங்க. அடுத்து கொஞ்சமா பக்தி பண்ணவங்க, அடுத்த நிலையில இருக்கவங்க தட்சிணாயன மார்க்கம் மூலமா போய் பரலோக இன்பம், அதாவது சொர்க்கலோக இன்பத்தை அடைஞ்சு அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த இன்பம் முடிஞ்ச உடனே பூலோகம் வந்து கொஞ்சம் மேன்மையான பிறவி அடைவாங்க அப்படின்னு சொன்னீங்க. பக்தி அற்றவங்க, தூய்மை அற்றவங்க எல்லாருமே நரகத்துல போய் அதற்குரிய தண்டனையை அனுபவிச்சுட்டு மறுபடியும் பூலோகத்துல கீழான பிறவி அடைவாங்க அப்படின்னு தெளிவுபடுத்தி தங்களோட தாய்க்கு சொன்னீங்க. இது எல்லாம் இல்லாம இருக்கணும் அப்படின்னா நாம கண்டிப்பா மோட்சம் அடையணும்னா அதுக்கு ஒன்பது வழிகளை சொல்லி கொடுத்தீங்க. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணோகோ ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம் அப்படின்னு சொல்லி அதற்குரிய வழியையும் சொல்லி கொடுத்தீங்க. இப்போ தங்களை துதித்த தாய்க்கு அனுகிரகம் செஞ்சுட்டு சாதுக்களோட வடகிழக்கு போனீங்க. அதுக்கப்புறம் உங்களோட தாய் ஞான ஒளி பெற்று பக்தி மார்க்கத்துல முக்தி எய்தினாங்க. அந்த முக்தி அடைஞ்ச இடம் பேரு தான் சித்திபதம். அதுக்கு இப்போதான் பேரு சித்தாசிரமம் அப்படின்னு. இந்த இடத்துலதான் பின்னாடி வாமன அவதாரமா நீங்க அவதரிக்க போறீங்க. விஸ்வாமித்திரர் கூட இந்த இடத்துலதான் யாகம் செய்ய போறாரு. இப்போ கபில வாசுதேவரான நீங்க கங்கா சாகரம் அப்படின்னு ஒரு இடத்துல போய் தியானத்துல அமர்ந்துட்டீங்க. அனைத்திற்கும் மேலானவனே guruvayoorappa, பக்தி ஒன்றே பயம் போக்கும், விருப்பங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றும் அப்படின்னு சொல்ற நீங்க என்னோட நோயை போக்கி எனக்கும் அந்த தூய்மையான பக்தியை கொடுக்கணும், அப்பதான் எனக்கு மேலான மோட்சமும் கிடைக்கும் சொல்லிட்டு இந்த தசகத்தை முடிக்கிறாரு பட்டதிரிகள். ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம்.